தமிழுக்கும் தாய்மண்ணுக்கும் வணக்கம். எனக்கு ஆக்கம் ஊக்கம் அளித்து வருகின்ற அனைத்து இனிய உறவுகளுக்கும் வணக்கம். எங்களுடைய பயணம் இப்போ மாரகமாவில இருந்து ஆரம்பமாகி நாங்கள் யாழ்ப்பாணத்தால் வளமையாக போகிற கடவத்த பாதைகளால் போய் கொண்டிருக்கிறோம். என்னென்னு சொன்னால், ஐயோ இந்த வாழ்க்கை துளைஞ்சு போயிடுச்சு அப்படின்ற ஒரு வீடியோவை நீங்கள் இப்போ ஒரு கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு முதல் மாதிரி 8 மாதத்துக்கு முதல் ஒன்று பார்த்துருப்பீங்க. பொல்ரோ எல்லாம் அமோக பழுதுக்கு உள்ளாயிட்டுது, திருத்த கொடுக்க போகிறோம் என்று சொல்லி போட்டிருந்தோம். திருத்த கொடுத்துட்டோம் அந்த வாகனம். அப்போவே உங்களுக்கு சொல்லியிருந்தேன், ஸ்பான்சர் யாராவது ஸ்பான்சர் பண்ணலாம் சாரல்ன்னு சொல்லி லோகோ அடிக்க போகிறோம் என்று எல்லாம் சொல்லி அந்த இடத்துக்கு தான் நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். அந்த இடத்தின் விசேஷம் என்னன்றதை வாங்க நாங்கள் வழி வழியை சொல்லிக்கொண்டே போகலாம். இது வந்து ஹைவேயால் வெளியில் போகிறதுக்குரிய மாகும்புர பஸ் நிலை போக்குவரத்து நிலையம். நாங்கள் வந்து முதல் செய்த காணொலியில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், தனியாக அந்த இடத்த போட்டும் போட்டிருப்போம், என்னென்ன இடங்களுக்கு அதில் பஸ்ஸில் ஏறி போகலாம்னு சொல்லி. அதுக்கு பக்கத்துலேயே ஒரு 7 வேவ்ஸ்ன்னு சொல்லி பெரிய ஒரு ரெஸ்டாரண்ட், என்ன டேட்,
ஒரு ஃபுட் கோர்ட் ஒன்று
ஓ ஃபுட் கோர்ட் ஒன்று வடிவாக செய்திருக்கிறாங்க. பஸ் ஸ்டாண்ட் இருந்த காலத்திலே இருந்த மாதிரி தெரியலை, இப்போ பிற்பட்ட காலத்தில் செய்திருக்காங்க போல இருக்குது. நல்லா இருக்குது. அது உண்மையில தேவை தானே. என்னென்னு சொன்னால் ஒவ்வொரு இடத்துக்கு கோல் மாத்திரை ஹம்பாந்தோட்டை அதுகளுக்கு தான் இஞ்சால ஹைவேயால் பஸ் கிளம்பும். அந்த இடங்களுக்கு போகிறாக்கள் இதில் சாப்பிட்டுட்டு போகிறதுக்கு ஒரு ஈஸியான வழியாக செய்து வச்சுருக்காங்க.
பார்த்துட்டு போவோம்.
ஆ வாங்குங்க, வாங்கி பார்த்து காட்டுட்டு போவோம்.
ரெக்கார்ட் பண்ண ஓடிக்கிறாங்க.
அப்படியா, ரைட். நாங்கள் இந்த வழியால் அநேகமாக மலைநாட்டு பக்கம் அல்லது டவுன் சவுத்துன்னு சொல்லப்படுகிற இந்தியாவில் கோல் பக்கம் போயிருக்கல, இந்த பாதை தான் பாவிச்சு போவோம். ஆனபடியால் இதுக்கு ஒரு ரங்கி பார்த்து என்னென்ன இருக்குன்னு பார்த்து கொண்டு போகிறோம். நல்லா இருக்கும். Sri Lankan, Indian, Chinese bakery and pastry, Italian juice bar, coffee lounge, அப்படி வந்து பல வகையான ஷாப்புகள் இருக்குது. ஒரு அழகான ஃபுட் கோர்ட்டாக இருக்குது. உள்ளே போய் பார்த்துடலாம். காலை சாப்பாடு கூட நாங்கள் சாப்பிடாம தான் வெளிக்கிட்டு இருந்தோம். சரி போகிற வழியில் பார்ப்போம்னு சொல்லி நாங்கள் போக போகிற இடம் வந்து கணேமுல்லை. கணேமுல்லைன்னு சொல்கிறது கிட்டத்தட்ட ஜக்கலை அதில் தாண்ட வரும். இதில் வந்து ஒரு பேஸ்ட்ரி ஷாப் மாதிரி அதில் உனக்கு கேக்குகள் இருக்குது. ஏன்னா சின்ன சின்ன ரோல் கேக் கலர்ஃபுல்லாக இருக்கு. என்ன yes, mini Swiss roll.
Butter popcorn,
Popcorn ரசிகர்களுக்காக பாப்கார்ன்ஸ், பேக்கர்ஸ் க்ரஷ், இந்த பெரேரா அண்ட் சன்ல இருக்கிற மாதிரி நிறைய வகையான குக்கீஸுகள், பிஸ்கெட்டுகள், கேக்குகள், வட்டிலப்ப டைப்.
donut.
இதெல்லாம் வட்டிலப்பம் தானே?
மில்க்
அது மில்க் டாஃபீஸ் உண்டு.
கப் கேக்குகள், பானுகள். இங்கே ரேட் சின்ன சின்ன ரோஸ் பானுக்கு முட்டை போட்டு வச்சிருக்கிறாங்க. Roasted bread with egg, chicken puff, fish puff எல்லாமே இருக்குது. இந்தியாவில் வந்து கடை காலி ஆயிட்டுது.
அந்த இது அந்த மசாலா இது
மசாலா சிக்கன், தோசை மசாலான்னு முக்கோணமாயே செய்திருக்கிறாங்களா, அந்த முட்டை போட்டு செய்கிற ரொட்டி மாதிரி இல்லையா?
தோசை இங்கே காலம் இருக்குல்ல, இதெல்லாம் தோசை தான், பிளேன் தோசை.
இது என்ன அப்போ இது இந்த சைனீஸ் அண்டு போட்டிருக்காங்க. எங்கட இங்கത്തെ ஸ்ரீலங்கன் சனம் தான்.
பரோட்டா ஏதாவது தாளது தெரியும்.
இந்த ஓப்பன் கிச்சன் மாதிரி என்ன நல்லா இருக்குது. எப்போ கிட்டடி இல்லையா ஓப்பன் பண்ண?
කවදාද මේක හරියේ? ළඟදී හරියේ? මාසයක්.
ஒரு மாசமா?
උළුඳු වඩ.
உளுந்து வடை 190 உளுந்து வடை. வேறு என்ன இருக்குது? நூடுல்ஸ் அப்படியே ரைஸ் வாங்கி அடித்து வச்சுருக்காங்க. அல்லது இலங்கையில் பிரதானமாக வந்து பாவிக்கப்படுற ரைஸ் அண்ட் காலிஸ். இது வந்து பீஸா, ஃபிஃப்த் வே வந்து பீஸா, செவன்த் வேவ்னு சொல்லி 7 கடைகள் இருக்கும் போல். அடுத்ததாக கோ வெஸ்ட் 6 வே, அங்கால வந்து செவன்த் வே, அதில் வந்து ஒரு அழகான புஃபேட் இருக்குது. அநேகம் சிங்களாக்கள் எல்லா நேரமே ரைஸ் சாப்பிட்றதால ரைஸ் அண்ட் கறி, மற்றது கிரிபத், இடியப்பம், நூடுல்ஸ், பரோட்டா, கொல் ரொட்டி, என்ன தோசையை கட் பண்ணி வச்சுருக்காங்க.
தோசை புஃபேக்குள்ள வந்துட்டது.
தோசை புஃபேக்கில் வந்துட்டு அந்த வகையில் நீங்கள் பெருமைப்படுறீங்களா? மரவள்ளிக்கிழங்கு ஏற்கனவே சம்பல் பூசினமாய் செய்து வச்சிருக்கிறாங்க.
அப்படி செய்யறவங்க நல்லா இருக்கும்.
கடலை, உருளைக்கிழங்கு, பாஞ்ச், அங்கால தொங்கல்ல கறி மிளகா நெத்தலி போட்ட கறி ஏதோ.
என்ன சாப்பிடுவாங்க?
நைஸ் ஒன். ஓ சாப்பிடுவோம்ட பாப்போம். மாறனா இப்படி இருக்கா சுற்றி முத்தி பார்த்துட்டுலாம் நல்லா இருக்கு. ஆனால் இது ஒரு கட்டாய தேவை இப்போ தான் செய்திருக்காங்க. ஒரு மாதத்துக்கு முதல் திறந்துதான்.
போறீங்களோ?
இதில் நீங்கள் ஒரு கடை எடுத்திருக்கலாம்னு சொல்லி சும்மா பகுடிக்கு சொன்ன இவருக்கு ஒரே ஆள் தான் இவ்வளோ கடையுமே செய்கிறதாம். செவன்த் வேவ்ஸ்ன்னு சொல்லி 7 கடை. நடுவில் வந்து ஜூஸ் பார் இருக்குது. ஜூஸ் பாரோட சேர்ந்தே குடி வகைகளும் இருக்குது. அதை விட சின்னனா ஒரு விளையாட்டு ஏரியாவும் செய்து வச்சுருக்காங்க சின்ன பிள்ளைகளுக்காக. ஆறா போக இல்லையா அந்த விளையாட்டு ஏரியாவுக்கு. கூட முட்டை நிறைய பழங்கள் அடிவாடிக்கி வச்சுருக்காங்க. புஃபே எல்லாம் இருக்கிறது கொஞ்சம் விலை தான். காலை சாப்பாடுக்கு 900 ரூபான்றது கொஞ்சம் விலையாக இருக்கும். இது என்ன பழம்?
என்ன அந்த தேசி இது நாரத்தை
நேரத்தை வகை வந்து சீத்தாப்பழம், ஸ்டார் பழம், தாமரங்காய்.
தாமரங்கா.
இது வந்து இது இடியப்பம் மேலாவ தெரியுதா? இதுக்குள்ளால ஜஸ்ட் தெரியுது. அச்சுதானே ஒரு பக்கம் தூக்கினால் மறுபக்கம் தெரிய முடியப்பதின் விலை 10 ரூபாய். இங்க கொஞ்சம் விலையல் கூடத்தான்.
இவ்வளவும் 10, இவ்வளவும் 10 இடியப்பம் கிடக்குது இல்லை?
இவ்வளோ 10 10 இடியப்பம் இருக்கு 100 ரூபா. நான் எல்லாம் சீத்து ரூபா ஒரு வாயிலே போடும். இவங்க கிறிஸ்டியன்ஸ் வைக்கிற அப்பத்தை விட சின்ன இருக்கும் போல இருக்குது.
இந்த இருக்கு சம்பல் நல்ல சின்ன பிள்ளைகளை கேட்டு சம்பல்.
ஓ ஓ கிரீன் சம்பல் செய்திருக்காங்க, நல்ல வெள்ளை சம்பலாக இருக்கு. மற்றது பருப்பு சொதி அதுகள் வரும். இடத்தை பார்க்க ஒரு ஆசையாக தான் இருக்கு. என்னன்னு சொல்லி சொன்னால் பக்கத்தில் நின்று இந்த மாகும்புர ஸ்டேஷன்ன்றதால பஸ்ஸுக்கு வர க்ரௌட் முழுக்க இங்கே வந்து போகிறதால இவருக்கு ஒரு பயங்கர ஏர்னிங்கே இருக்கும். இதை செய்து முடிக்கிறதுக்கான பல கோடிகளை செலவழிச்சிருப்பார். இடம் அந்த மாதிரி இருக்கு, பார்க்க ஆசையாக இருக்கு. என் பயணத்தில் இப்படி ஒரு இடம் அமையும்னு சொல்லி நான் நினைக்கவே இல்லை. ஃபேனுக்கு எவ்வளோ இடுவிசை போட்டு கட்டி இருக்கிறாங்களே எல்லா பக்கமும். என்ன
போய் மூடி விட்டுருக்கலாம் இரவு.
இது அவங்க வந்து கிரி அலைன்னு வளமையாக உருளைக்கிழங்குல வைக்கிற ஒரு சொதி உண்டு.
இல்லை இல்லை, இது உருளைக்கிழங்கு.
அதான் சொல்கிறேன், உருளைக்கிழங்கு சொதி தானே.
கிரியலா, கிரியலான்ற ஒரு கிழங்கு இருக்கு.
ஆ சரி. அடுத்தது வந்து இவங்களோட வளமையான பருப்பு கறி வந்துட்டு நாங்கள் சாப்பிட போகிறோம்.
என்ன
போடுங்க, உங்களுக்கு போடுங்க. நல்லா திக்காக இருக்கு எல்லா கறியும்.
அவன் திக்கா மட்டும் தானே காய்ச்சல.
இவைக்கு வந்து ரொட்டி பரோட்டா எல்லாம் சொல்லியிருந்தோம். வரும் வரைக்க பாருங்க. பரோட்டா வந்துட்டு பரோட்டா வந்து 180 ரூபாவோ என்னவோ, கொஞ்சம் விலை தான்.
இல்லை அடிக்கு போனது.
ஓ நல்லா அடிச்சு போட்டு ஏதோ கொண்டு வந்திருக்கான்னு பார்க்க பூ மாதிரி இருக்கு. இந்தாங்கோ. அடுத்தது ஆறா. ரைட், சாப்பிடுங்கள் சாப்பிடுங்கள். ரைட், ஆறா ஆறா வந்து பழைய ஹொம்பொண்டு ஊத்தியா கிடந்ததை கழுவி போட்டுட்டு வந்துட்டுது. என்ன ஆரம் அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது என்ன ஆக்களுக்கு.
அதெல்லாம் சொல்ல போறேன்.
ஸோ பரோட்டாவும் எடுத்திருந்தோம். அதை விட வந்து முட்டை ரொட்டி, முட்டை ரொட்டிக்கு கரட் எல்லாம் போட்டு செய்திருப்பாங்க போல். கறியல் எல்லாம் சூப்பர் டேஸ்ட், சொல்ல முடியாத அளவுக்கு டேஸ்ட்டுன்னு சொல்லலாம். பிள்ளைகளுக்காக தான் நான் முட்டை ரொட்டி எடுத்திருந்தது. உங்களுக்கு என்னென்ன எடுத்தேன்னு சொல்லி காட்டலாமான்னு. முட்டை ரொட்டியின் விலை இங்கே வந்து 280 ரூபாவாக இருக்கும்.
எடுங்க, நீங்கள் எடுத்து
ஆராதனா இப்போ சுவைத்து சாப்பிட்டு கொண்டிருக்கா. மிகவும் டேஸ்டியாக இருக்குமென்னு சொல்லி அவளோட வாயை பார்க்கவே தெரியுது. எப்படி இருக்காரா? இப்போ வந்து எங்களுக்கு பில் வந்துட்டுது. இதில் வந்து ஒருமிக்க எல்லா சாப்பாடையும் சேர்த்து 1738 ரூபா வந்திருக்குது.
ஆக்சுவலி
கிட்ஸ் ஏரியாவில் நிறைய சின்ன சின்ன விளையாட்டு சாமான்கள் இருக்குது. விளையாடலாம், விளையாடுறதுக்கு தான் போட்டிருக்கான், வேறு என்னதுக்கு போட்டிருக்கான். ஆனால் வந்து சாப்பிடாக்கல நாங்கள் மட்டும்தான் கிட்ஸோட இருந்தாக்கள் போல இருந்துச்சு. அதால் கிட்ஸ் ஏரியா ஃப்ரீயாக இருக்குது. செய்த ஒரு மாதம் தானே பார்க்குறார்கள். இதில் நிற்கிற வாகனத்தை பார்த்துட்டு வாராங்களே, இப்படி ஒரு இடம் இருக்குதேன்னு சொல்லி நிறைய நிறைய ஃபேமஸ் ஆகிடும். நல்ல பிரியோசனமான ஒரு இடம்.
இங்காலையும் காப்பாங்க.
ஓ பெரிய ஹாப்பாக் ஏரியா, நல்ல ஒரு அறிவுபூர்வமாக செய்திருக்கானே. என்ன இதில் ஒரு பெரிய ஊஞ்சல் இருக்காரா?
சின்ன ஊஞ்சலம்மா.
இது உடைஞ்சு போனேன்.
உடைஞ்சிட்டு கீழ்ப்பக்கமாக இருந்து பிரண்டு விழுந்துருக்கு.
தள்ளுங்க, நான் ஆடுறேன்.
ஆடுங்க.
சின்ன ஊஞ்சல்.
நீங்களும் வந்து வெளிநாட்டிலேருந்து யாழ்ப்பாணம், அங்கே யாழ்ப்பாணம் வார நேரம் கொழும்பு வரைக்கும் அநேகமாக கோல் மாத்திரை பக்கம் போவீங்க. அந்த நேரம் உங்களுக்கு ஒரு பிரயோசனமான இடமாக இருக்குது. எங்கே இருக்குன்னா முதலே சொன்னேன், மாகும்பர பேருந்து நிலையம் அண்டு இருக்குது. வெளியில் பெருந்தெருக்களுக்கு போகிறதான பாதை கோல் மாத்திரை ஹம்பாந்தோட்டை, அதுக்கு பக்கத்துலேயே இந்த 7 வேவ்ஸ்ன்னு சொல்லப்படுற 7 கடை இருக்குது. வேறு வேறு சாப்பாடுகள், தரமான உணவுகள் நீங்கள் வார நேரம் சாப்பிட்டு போகலாம். காலையில் தொடக்கம் இரவு 12 மணி வரையும் இருக்குது. நாங்கள் நினச்சோம் சில வேளை எந்த நேரமுமே பாதையால் போவாங்க தானேன்னு 24 ஹவர்ஸ் இருக்குமாகுமென்னு சொல்லி 12 மணி வரையும் இருக்குது. ஓகே, கிளம்பலாம். நாங்கள் இப்போ இதுலேருந்து கிளம்பி போவோம். இந்த 7 வேவ்ஸில் முதன் முதலாக சாப்பிட்டு யூடியூப் செய்த யூடியூபர்ஸ் என்ற பெருமையை நாங்களே பெற்றுக்கொள்கிறோம். இப்போ நாங்கள் இந்த இடத்துல இருந்து கிளம்பி போகலாம். இங்காலே பயணம் வந்ததில் இன்றைக்கு ஒரு மிகச்சிறந்த பயணமாகவும் உங்களுக்கு ஒரு பிரியோசனமான இடத்தை காட்டக்கூடியதாகவும் இருந்துச்சு. நாங்கள் தொடர்ந்து போவோம். நாங்கள் இப்போ ஹைவேக்குள்ளே பூந்துட்டோம். வழமையாக யாழ்ப்பாணம் போகிற பாதை கடவத்த பாதை. இதால் போயிட்டு டிக்கெட் கவுண்டர் போய் டிக்கெட்டை அடிச்சுக்கொண்டு அப்படியே போகலாம். கன நாளை போய் இந்த பக்கம் வந்து ஆறா வச்சிருங்க. சரி, கடவத்தை வந்துட்டோம். கடவத்தைக்கான பற்றுச்சீட்டுக்கான பணத்தை செலுத்தி கொண்டு நாங்கள் அப்படியே தொடர்ந்து கணேமுல்லையை நோக்கி போகலாம். 200. எஸ், 200 ரூபாய். நாங்கள் கடவத்தை தாண்டி வந்தோம், பார்த்துருப்பீங்க. அதுக்குள்ளால டிக்கெட்டுக்கு பே பண்ணி போட்டு இங்கால கம்பஹா போய் கொண்டிருக்குது. கம்பஹான வெளிப்பக்கம் இது. டவுனுன்னு சொல்லி சொன்னால் உள்ளுக்கு தான் இருக்கும். நான் கம்பஹா போன நேரம் உங்களுக்கு கம்பஹாவில் உள்ள பொட்டானிக்கல் கார்டன் காட்டியிருப்போம். அதே மாதிரி அங்கே ஒரு அக்வாரியம் இருக்குது பூகொடகம என்ற இடத்துல, அந்த இடம் பார்த்துருப்போம். ஏற்கனவே பார்க்காதாக்கள் வீடியோவில் போய் அந்த இடங்களை பார்க்கலாம். வீடியோவில் பார்க்குறதோட மட்டும் இல்லாமல் நீங்கள் இங்கால வார நேரங்களில் அதை பார்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். இமோரிச்சுக்கான ஒரு அட்வான்ட் வச்சுருக்கிறாங்க. எலிவன் ஹவுஸ் இது ஐஸ்கிரீம் தான். வளமையான எலிவன் ஹவுஸ் ஐஸ்கிரீமை விட மிக சுவையானது அது. சரி, நாங்கள் இப்படியே தொடர்ந்து போய்க்கொண்டு வர்ற வழியில் இருக்கிற சுவையான விடயங்கள் சிலதை பார்த்து கொண்டு போவோம். ஜக்கல நகரம் வந்து விட்டது. இப்போ ஜக்கல நகரத்துலேருந்து இன்னும் ஒரு கொஞ்சம் தூரம், கொஞ்சம் கிலோமீட்டர்ஸ் போனால் நாங்கள் போக வேண்டிய கணேமுல்ல என்ற பகுதியை போய் சேரலாம். இது நீங்கள் வரைக்க போய்க்கலையும் அநேகமாக ஹைவேல வந்தீங்கன்னா ஒரு கடற்கரை பாதையாக இருக்கும். ஜஸ்ட் வாகனம் நிற்க நாங்கள் வந்து சேர்ந்துட்டோம். எங்களோட வாகனம் போன நவம்பர் மாதிரி கொடுத்தது அந்த இடத்துக்கு வந்துட்டோம். இடையில வந்து இவர் பார்த்துருந்தார். இன்றைக்கு வந்து நாங்கள் நேரடியாக உங்களுக்கும் காட்டி வாகனம் என்ன கண்டிஷனில் இருக்குன்றதை பார்க்கலாம். வாங்குவோம். இப்போ
ஆமா,
இதுக்கெல்லாம் வாங்கி போவோம்.
சரி, நாங்கள் உள்ளே போகலாம். இங்கே வந்து நிறைய வாகனங்கள் நிறுத்தப்பட்டு இருக்குது. இதை இப்போ கொடுத்து கனகாலமாய்.
இது இங்கே நிற்கிது வாகனம். இவ்வளோ கண்டிஷன் தான் இவ்வளோ நாளுக்கு செய்யப்பட்டு இருக்குது. கொடுத்து போன நவம்பர்னு சொல்லி சொன்னால் இப்போ செப்டம்பர், அக்டோபர், நவம்பர் இன்னும் 2 மாதம் வந்துச்சுன்னா ஒரு வருஷம் ஆயிடும். இதை வந்தால் பிறகு உங்களுக்காக உங்களுக்காக ட்ராவலுக்கு விடலாம்னு சொல்லி இந்த வாகனம் இன்னும் செய்து முடியலை. இப்போ இந்த சைட்டுக்கு 2 துண்டு மட்டும் அடிச்சிருக்கு. முதல் இந்த வாகனத்தில் பல பிளாக்கள், அது முக்கியமாக வடக்கு பக்கம் முல்லைத்தீவு அதற்கெல்லாம் போய்க்கில் எடுத்த பிளாக்கள் நிறைய பார்த்த ஆட்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பிறகு பார்க்க தொடங்கின ஆட்களுக்கு இப்படி ஒரு வெஹிக்கிள் இருக்குன்னு சொல்லி தெரியாது. இதில் வந்து ரீசெட்டுன்ற பேர் கம்பெனி நேம் தான் இருந்துச்சு, இவற்றை கம்பெனி நேம். அது எடுத்து நாங்கள் சாரலன்னு சொல்லி மாற்றுவோம்னு சொல்லி பார்த்தோம். அப்படி பார்த்தா இன்னும் முடியலை வேலை, 2 மந்தில் முடியுமான்னு சொல்லி நினைப்போம். இது வந்து ஒரு ஐயா அவரால் நாங்கள் இப்போ இதெல்லாம் இடம் பார்த்துட்டு உங்களுக்கு அவரோட ஒரு சின்ன உரையாடல் ஒன்று கதைக்கலாம்.
சிங்களம் தான், ஆனால் வந்து எங்களை விட நன்றாக தமிழ் அதை வேற ஓடிட்டார் சொன்ன உடனே. கனகாலம் யாழ்ப்பாணத்தில் தான் வளர்ந்து தான் நாங்கள் இந்த இடத்த பார்க்குறதோட அவரோட கதைச்சு கொண்டு போகலாம். கணேமுல்ல குஷன் ஒர்க் சென்டரில் நீண்ட காலமாக வேலை செய்கிற ஒரு ஐயா. சின்ன பிள்ளையா இருக்க யாழ்ப்பாணத்தில் தான் படித்து வளர்ந்துருக்கிறார். ஃபேமிலியாக இருந்தீங்க என்ன?
ஆமாம்,
அவர் இப்போ உங்களோட யாழ்ப்பாணத்தில் தான் எந்த காலப்பகுதியில் இருந்தார், என்ன மொழியில் படித்தார், எப்படி தமிழை தெளிவாக பேசுகிறார் என்றதையெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். ஏன்னா உங்களுக்கு சிங்களாக்கள் தமிழ் கதைக்கிறன்றது ஒரு எக்ஸைட்டிங்காக இருக்கும். ஆனபடியால் நீங்கள் அவரோட ஒரு சின்ன சம்பாஷணையோட கேட்டுக்கலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
வணக்கம். பார்த்தீங்களா எப்படி இருக்கு வணக்கம்னு சொல்லி. நீங்கள் எத்தனை வயசில் போனீங்க யாழ்ப்பாணம்?
நான் பிறந்தது யாழ்ப்பாணத்தில்.
பிறந்ததே யாழ்ப்பாணத்தில். ஆ
யாழ்ப்பாணம் பெரிய ஆஃபீஸில் பிறந்தது. அப்போ எங்களோட வீடு இருந்தது கரையூரில்.
ஆ
எங்களோட அப்பா 1933ஆம் ஆண்டில் கராஜ் போட்டவர்.
கரெக்ட் போட்டவங்க.
அது கராஜ் இருந்தால் கஸ்தூரியா ரோட்டில், கஸ்தூரியா இந்த ராஜா தியேட்டருக்கு பக்கத்தில், பழைய வின்சருக்கு முன்னுக்கு.
கஸ்தூரியார் ரோட்ல. ஆ ஆ ஆ ஆ எப்படி சொல்கிறாரு அட்ரஸ்ன்னு சொல்லி பார்த்தீங்களா? எல்லா இடம் அத்துப்படி என்ன உங்களுக்கு?
அப்போ அதுக்கு பிறகு அப்பா மோசம் போனார்.
ஆ
மோசம் போன பிறகு எங்களோட மாமா தான் எங்களை வளர்த்தது.
வளர்த்தது.
நாங்கள் குடும்பத்தில் 9 பேர்.
அப்படியா?
கடவுள்.
அப்போ 4 பேர், நான் 7வது குடும்பத்தில்.
நீங்க எத்தனை? ஏழா?
அப்போ அண்ணன்மார், தம்பிமார் எல்லாம் 2 தம்பி எனக்கு. அவர் கண்டியில் இருந்தவ அக்காவோட.
ஆ
அப்போ சின்ன அக்கா, பெரிய அக்கா, 2 தம்பி, அண்ணன், ஒரு அங்கே. மற்ற எல்லோரும் நாங்கள் யாழ்ப்பாணம் தான் இருந்தோம். படித்தது யாழ்ப்பாணம் சிங்கள மகா வித்தியாலயத்தில், ஸ்டேஷனுக்கு பக்கத்தில் அடக்கமாக அது கோவில் இருக்குது, கோவிலுக்கு பக்கத்தில் தான் இருந்தது.
யாழ்ப்பாணம் சிங்கள மாவட்டியார். ஆ ஆ ஆ
இப்போ ஆமியில் இருக்கிறாங்களா அங்கே ஸ்கூலில்.
எங்க ஸ்கூல்லையா? ஆ
அது எங்களுக்கு ஓல்ட் பாய்ஸ்ன்னு சொல்கிறதுக்கு ஒரு பள்ளிக்கூடம் இல்லை இப்போ.
இல்லை. ஆ சரியா. அது என்ன மிக்ஸ் ஸ்கூல் தானே முந்தி?
முந்தி மிக்ஸ் ஸ்கூல் தான்.
மிக்ஸ் ஸ்கூல்.
அது பிறகு அங்கே பான்சாலை ஒன்று இருந்தது.
ஆ பன்சலை. ஆ ஆ
பான்சாலை ஸ்டான்லி ரோட்டில் படித்து இந்த இயக்க பிரச்சனையோடு நாங்கள் மூவ் பண்ணினோம்.
இங்கால மூவ் பண்ணிட்டீங்க. எத்தனையாம் ஆண்டு மாய் வந்திருப்பீங்க?
நாங்கள் 89இல்
89ல அங்கே எது நகர்ந்துட்டீங்க?
கடந்தோம். அந்த முஸ்லீமாக்களை எல்லா இயக்கத்தில் திரத்தினாங்க வந்தோம்.
ஓ இருந்து இஞ்சால. ஓ இஞ்சால எழுப்பின நேரம் வந்துட்டீங்களா? அதோட சேர்ந்து வந்து.
அது பிறகு இங்கே வந்து
அப்போ இட்ட வரைக்கும் அந்த தமிழை நீங்கள் மறக்காம இருக்கிறீங்க. சின்ன பிள்ளையில பழையன தமிழ் மொழி.
அது படித்தது ஒன்றும் மறக்க இல்லாதானே. மறதிக்கு மறந்து இல்லை, கல்லுக்கு கண் இல்லைன்னுவாங்க போல்.
அது சரி.
அப்போ அதனால இப்போ நீங்கள் வாரீங்க, அப்போ உங்களோட கதைக்கிறோம். அப்போ கதைச்சா அந்த மொழி மறங்காத
ஓ மறந்து போகாத என்ன தமிழாக்களை காணிக்க மட்டும்தான் தமிழில் கதைக்கலாம் நீங்கள்.
கதைக்கிறார்.
வேறு யாரோடைய கதைக்கு சந்தர்ப்பம் கிடைச்சதா? இடையில இடையில
ஓ
சந்தையில் எல்லாரோடையும் கதைக்கிறதா?
இப்போ முஸ்லீம் ஆக்கள் தெரியணும்,
ஓ அவங்களும்
இல்ல.
அவைகளோடையும் அதான் தமிழ் கதைப்பினம் தானே.
கதைப்பாங்களா தமிழ்லையா?
அப்போ அவைகளோடையும் கதைக்கிறார். இப்படி எவ்வளவு சிங்களாக்களோட மூவ் ஆகினாலும் அந்த மொழி மறக்க முடியாது.
மறக்கவும் இல்லை, அந்த மொழி சிதியாகவும் இல்லை அவருக்கு. அங்கே இருந்த அந்த
அது என்னென்னா அங்கே தானே அந்த யாழ்ப்பாணம் தண்ணி குடித்தா சாப்பாடு இல்லைன்னாலும் தண்ணி குடிச்சு நிற்கலாம்.
சரியா.
அப்படி ஒரு இது இருந்தது யாழ்ப்பாணத்தில்.
தண்ணியா?
நான் என்றைக்கு இந்த இயக்க பிரச்சனை இல்லைன்னு சொன்னால் சின்ன சிங்கப்பூர்ன்னு சொல்லலாம் யாழ்ப்பாணம்.
அப்படி
சரியா.
விவசாயத்தில் அது இது எல்லாம் இப்போ என்றைக்கும் யாழ்ப்பாணம் வெங்காயம் என்னன்னு ஒரு மார்க்கெட் இருக்குது.
ஓ, சின்ன வெங்காயம் மார்க்கெட்டோ,
அப்போ இப்போ சில பேர் முந்தி சொன்னாங்க நுவரெலியா பக்கம்தான் கேரட் கோவா வளரும். இன்றைக்கு யாழ்ப்பாணத்திலும் இது
கேரட் கோவா உருளைக்கிழங்கு
உருளைக்கிழங்கு எல்லாமே செய்கிறாங்களா?
செய்கிறாங்க தானே. அப்போ அங்கே விவசாயம் அந்த மாதிரி ஒழும்பி போகுது.
நீங்கள் அப்போ இந்தியாவில் படித்து இந்தியாவில் வந்த காலத்துக்கு அப்படியே மெக்கானிக் வேலைக்குள்ளே வந்துட்டீங்களா? உங்களோட வேலையை பற்றி சொல்லுங்க.
இல்லை, நான் இப்போ வந்து இங்கே வந்து ஆர்மியில் சேர்ந்தேன்.
ஆ, ஆமியில் இருந்தீங்களா?
அது சேர்ந்து அது வீட்டில் பிரச்சனை வந்துச்சு, இப்போ நிற்க வேணாம் அதான் இதாண்டு வந்து அதோட
எவ்வளோ
விட்டாச்சு.
விட்டாச்சு. 5 வருஷத்தோட ரிசிக்னேஷன் கொடுத்து வந்தேன்.
ஆமியில நீங்கள் இருந்த காலம்னா போர் காலமாக இருக்கும். அந்த பயங்கரம் தானே என்ன போர் நடக்கிற காலத்தில்.
ஓ ஆ
எங்கே எங்கே இருந்தீங்க?
ஆமாம், கொழும்புல இருந்தோம், மட்டக்களப்பு, யாழ்ப்பாணம், பலாலி.
ஆ, பரவாயில்ல இருந்தீங்க மெயின் கேம்பில்.
அப்போ நாங்கள் நிற்க பிரச்சனை இல்லை. கீரிமலை எல்லாம் சுதந்திரமாக போகிறோம், வாரம், குளிப்போம்.
எப்போ நீங்கள் பிள்ளைகளாக இருந்த காலத்தில்?
அப்போ யாழ்ப்பாணம் அப்போ எப்படியும்
ஓ, அது சரியோ.
யுத்தம் தொடங்கவே இல்லை.
ஒரு
யுத்தம் தொடங்கவே இல்லை.
இல்லை இல்லை, அப்போ யுத்தம் இல்லை. நாங்கள் படிக்கிற காலத்தில் யுத்தம்ன்றதே இல்லை.
இல்லை. ஓ ஓ
கீரிமலைக்கு ஒரு கிழமைக்கு ஒருக்கா நாங்கள் ஸ்கூல் போய் எல்லாம் சேர்ந்து போவோம், குளிப்போம். அப்போ அந்த தண்ணியில் குடித்தாலும் வருத்தம் பெறாது,
ஓ, அப்படித்தான் சொல்கிறவையோ. இருக்கிற தோல்வியாதிகளும் போயிருமான்னு சொல்கிறேன்.
இப்போ கிட்டத்தட்ட இப்போ இருக்கிற மாதிரி இப்போ யுத்தம் இல்லை தானே.
போயிருமென்னு சொல்லலாம்.
ஓ, இப்போ இது அப்போ நீங்கள் பிரச்சனையெல்லாம் முடிஞ்ச அப்புறம் போயிருக்கிறீங்களா அங்கால?
ஓ, இப்போ முந்தியெல்லாம் சின்ன ரோட்டு, இப்போ
போய் வந்தீங்க.
பெரிய பெரிய
எல்லாம் அகலமாக்கி காப்பெட் போட்டு எல்லாம் செய்துட்டாங்க.
அகலமாக்கி பாப்பட் போட்டு இப்போ ஜெட்மிக் போகிற மாதிரி போகலாம்.
அது சரி.
அதுவும் யாழ்ப்பாண சொல்லு ஜெட்.
அதை விட இவர் முதல் சொன்ன அந்த மோசம் போயிட்டார். அதை நாங்கள் என்ன பழைய சொற்கள். வேறு ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
இல்லை, நான் என்றைக்கும் யாழ்ப்பாணத்தாக்களை மறக்க முடியாத கட்டத்தில் இருக்கிறோம்னு தான் சொல்லலாம்.
சரி, எஸ்.
அன்பா இருக்கார். இவ்வளவு பிரச்சனைகளுக்கு பிறகு அன்பா இருக்கார். தன்னுடைய மொழி வளர்ந்த இடம் அதெல்லாம் பற்றா இருக்கார். உங்களுக்கு வந்து இது ஒரு வித்தியாசமான அனுபவமாக நிச்சயமாக இருக்கும். இப்போ சிங்கள மக்கள் வந்து தமிழ் மக்கள் மீது வச்சிருக்க கருத்து எப்படி இருக்குமன்றதுல நீங்கள் கருத்து என்னன்னு தெரியாமலே இருந்திருப்பீங்க. இன்றைக்கு வந்து ஒரு அங்கேயே பிறந்து வளர்ந்தால் எப்படியான ஒரு கருத்து கணிப்பில் ஒரு பற்றில இருப்பார்ன்றதை இந்த காணொளி வாயிலாக உங்களுக்கு அறியக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இருந்திருக்கும். நிச்சயமாக இது தொடர்பான கருத்துக்களை கருத்து பட்டியல் இட்டுக்கொள்வதுடன் ஏனையவருடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி. அநேகமாக வந்து மெக்கானிக் மேரன்னு சொல்லி சொன்னால் நீண்ட காலமாக வச்சு செய்வாங்க. கிட்டத்தட்ட நாங்கள் கொடுத்ததுலேயே இருந்து இருக்கிற வாகனங்கள் இப்போ தொடர்ச்சியாக நிற்குது. உங்களை நிச்சயமாக இதுக்குள்ள எடுத்த அப்புறம் அதில் ஒரு ட்ரிப் ஒன்று போகலாம். சஃபாரி வாகனம் மாதிரி ஏற்பாடு பண்ண தான் கொடுத்த வாகனம். இன்னும் 2 மாதம் போனால் ஒரு வருஷம் ஆயிடும். அப்போ தான் வருதுன்னு சொல்லி பார்ப்போம். இல்லாட்டி 2-3 நாளைக்கு வேறு மினக்கெட்டு பெட்ரோலையும் செலவழிச்சு இங்கே வந்து நின்றே செய்து எடுத்து கொண்டு போக வேண்டி இருக்கும். இன்றைக்கு ஒரு சனிக்கிழமை, சனி ஞாயிறுல பெருசாக ஒர்க் நடக்கிறீல.
எங்களோட யாழ்ப்பாண பயண நேரம், யாழ்ப்பாண பயண பாதையில் இங்கே வந்து எந்த நேரம் திறந்து ஆக்டிவாக இருக்கிறதால தான் கொடுத்தது. இப்படி இழுபடுமான்னு சொல்லி நெக்கையில் கொஞ்சம் கரைச்சலாக தான் போயிட்டு, அதனால வாகனம் வருமான்னு சொல்லி நினைப்போம். நீங்கள் சில வேளை உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்னு சொல்லி சொன்னால் இந்த வாகனம் திருத்த தொடங்கின பிறகு ஒரு சின்ன கிளிப்பாவது எடுத்து போகிறேன். இப்போ நான் கிளம்பி வாகனத்தில் போகலாம், கிளம்ப போகிறோம். இந்த காணொலியோட இணைந்திருந்து உங்களோட கருத்துக்களை பரிமாறிக்கொள்ளுங்க. ரைட், ஏறியாச்சு, போயிட்டு வாரோம். கண்டுட்டீங்களா? நாங்கள் கணேமுல்ல குஷன் ஒர்க் சென்டரால் வலிக்கிட்டு இங்கே அதில் ஒரு ரம்புட்டான் தோட்டம் ஒன்று இருக்குது. வெஹிக்கிள் கொடுத்த நேரத்துக்கு கிட்ட மாதிரி இடையில பார்க்க வந்த நாங்கள் ஜனவரி மாதம் பார்க்க வந்த நேரம் கை கட்டின பழங்கள் ஏராளம். அதுக்கு போகிற பாதை தான் இது. இப்போ வந்து மாதம் செப்டம்பர் ஆனதால் இருக்கான்னு சொல்லி தான் நினைக்கிறேன். ரெண்டாலும் இவ்வளோ கிட்ட வந்து நாங்கள் ஒரு கப்போ எவ்வளோத்த பார்த்து கொண்டு போவோம்ன்றதுக்காக இது அதுக்காக போகிற பாதை. ஒரு காட்டு பாதை மாதிரி இருக்கும், மண் பாதை. வாகனத்தை வெளியிலேயே விட்டுட்டு வாங்கி வந்தேன் நாங்கள். இங்கே இருக்கிற ரம்புட்டான் தோட்டம், அதில் வந்து ஒரு காய் பிஞ்சு பூ எதுவுமே இல்லை. என்னென்னு சொன்னால் ஆஃப் சீசன் ஆனதில். வேறு ஒரு நேரம் சீசனாக இருக்கே உங்களை வந்து காட்டலாம். நல்ல கை கட்டின மாதிரி குடியாக இருக்கும் மரம். நாங்கள் வந்த நேரம் வீடியோ இருக்க ஷூட் இல்லாத காலம், அதால் எடுக்கையில் ஷூட் இல்லைன்னு சொல்லி நாங்கள் ரெடியாக வரையில கணேமுல்ல குஷன் ஒர்க்கு வந்துட்டு போகிறோம்னு சொல்லி வந்தது. இன்னொரு நேரம் உங்களுக்கு ரம்புட்டான் தோட்டம்னு சொல்லி சொன்னால் எப்படி இருக்குமன்றதை எடுத்து காட்டலாம். நன்றி. இது ஜக்கலை போயிட்டு வர்ற வழியில் அன்னாசியல் விற்று கொண்டு வந்துச்சு. அப்போ கொஞ்சம் அன்னாசி வாங்குவோம்னு சொல்லி இறங்கி இருக்கோம். விற்று கொண்டு வந்துச்சுன்னு இன்றைக்கு நேற்று விற்கல. இது நீங்கள் கேண்டி போகிற ஆட்களுக்கு தெரியும். கேண்டி போகிற பாதையிலையும் கேண்டி போய்க்கல நீங்கள் இதே பாதையை கடந்து போவீங்க. ஒவ்வொரு விலைக்கு இருக்கும். நெலும் மாலை என்று சொல்லப்படுகின்ற இடமாம் இது. அநேக மாக்கள் சொல்கிற குருநாகல்னு சொல்லி விளக்கம் இல்லாமல் சொல்கிறது. கேண்டி போய்க்கல வழியில் வரும், ஜக்கல அது போய்க்கலையும் வழியில் வரக்கூடிய ஒரு இடமாக இருக்கும். 100, 120, 160, 200. ஆக பெரிய பழங்கள் வந்து 200 ரூபாய்க்கு இருக்குது. பரவாயில்லை அதில் விலை. அன்னாசி ஒரு அழகான கூடையில் வச்சுருப்பாங்க, அதை பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும். கொழுப்பு அதுகளையெல்லாம் கரைக்கக்கூடிய ஒரு பழம் அன்னாசியின் பயன்கள் உங்களுக்கு தெரியும். மலைநாடுகளில் இது தோட்டமாக இருக்கும். மலைநாடுன்னு சொல்லி ரட்னபுர பக்கம், அவிசாவள பக்கம் அதில் போனாமன்னு சொல்லி சொன்னால் அன்னாசி பெரிய அளவில் தோட்டமாக இருக்கிறத பார்க்கலாம்.
இப்படியே நீட்டுக்கு இருக்கும். அதனால் கேண்டி போகிற பக்கம் போய்க்கல கஜு கேர்ள்ஸ்னு கஜு விற்கிற மாதிரி இது அநேகம் வயசான பாட்டி மாற்ற கடைகளாக இருக்கும் இந்த அன்னாசி கடையை. என்ன அந்த கடையில் 200 ரூபா வரைக்கும் தான் பழம் இருந்துச்சு. இங்கே 300 ரூபா 700 ரூபா காண இருக்குது பழம். 700 800க்கு இல்லை.
200 ரூபான்றது அந்த சின்ன பழம்.
ஆனால் அந்த பெரிய ரேக்குக்கு அங்கே வெளியே வைக்கிற இங்கே 700 800 வச்சிருக்கிறாங்க.
அதுவும் அப்படித்தான்.
500. வாங்க மருத கடையில் என்ன விலைக்கு இருக்கண்டோ? பெருசால் 750 800 தானே. அவள் அதில் வைக்கல விலை. ஆனால் கையில் எடுத்து காட்டுங்க, அது இவ்வளோ குட்டி என்ன விழாங்க அங்கே அதில் எடுங்க சும்மா. பாருங்க, ஆறா கையில் வச்சிருக்க இந்த பழம் தான் இப்போ 50 ரூபா. ஒரு உருளைக்கிழங்கு சைஸ் இருக்கும். நீளத்துக்கு இது ஃபுல்லாகவே அன்னாசி கடை. இதில் வந்து 1 2 3 4 5 ஒரு 10 கடையக்கிட்டே இருக்கும் இந்த அன்னாசி தோட்ட கடையை. எங்கட 2 பாய்ஸும் கொஞ்சம் அன்னாசி வாங்கியிருக்காங்க. நாங்கள் அன்னாசி வாங்கி கொண்ட பயணத்தை இனிமையாக ஒரு சுவையுடன் முடித்துக் கொள்கிறோம்.
charaltamizhi தனித்துவமான ஒரு சிறிய குழு. எங்களுடைய காணொலிகள் யாவுமே உங்களுக்கான. உங்கள் பார்வை ஒன்று போதுமே உன் குழலில் நான் வளர. நீங்கள் மறக்காமல் செய்யும் சப்ஸ்கிரைப்பும் பெல் ஐக்கனும் கசடற கற்கும் மாணவர்களுக்கு ஒரு கொப்பியாகும். சாரலின் தூறலில் நனைந்து உங்களை சற்றே புத்துணர்வு ஆக்கிக் கொள்ளுங்கள்.